தமிழில் இலவசமாக கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னா கம்ப்யூட்டர் வாத்தியார் டாட் காம் அப்படிங்கிற இந்த website க்கு வாங்க. இந்த website இல் வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற இமெயில், பாஸ்வேர்டு இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் லாகின் போகிறேன். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண இமெயிலை இங்கே யூஸ் பண்ணுறேன். பாஸ்வேர்டு வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே உள்ளே போகும். உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து இப்போதைக்கு ஒரே ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கோர்ஸை என்ரோல் பண்ணணும். ஸோ என்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு நெட் ஸ்லோவாக இருக்கனால அது வரலை. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ரோல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் கோர்ஸுக்கு தேவையான எல்லா டாப்பிக்கும் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ட்ரடக்ஷன் படிக்கிறீங்க. ஸோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு தேவையான ஒரு யூடியூப் வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி என்ன பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் அடுத்து இந்த வீடியோ பார்க்கணும். எல்லா வீடியோ நீங்கள் படித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்னு ஒன்று வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு நான் சாம்பிளுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மெனு பாரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்னது ஒன் ப்ளஸ் ஒன் டூ, இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே ஷோ ரிசல்ட்னு ஒன்று வரும். இந்த பட்டனை இங்கே கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களோட மார்க்கை காமிக்கும். ஸோ காமிச்சதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் பேஜுக்கு கூப்பிட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தேன் என்னோடய பேரில் மரியா ஃப்ராங்க்லின், கோர்ஸ் வந்து H T M L, எப்போ கொடுக்குறாங்க, ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒரு சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ஃபைலில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இன்டர்வியூனாலும் யூஸ் பண்ணும்போது காமிச்சிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னதுன்னா வீடியோ எலமெண்ட். ஸோ இந்த வீடியோ எலமெண்ட்டை யூஸ் பண்ணி நம்மளுடைய வெப்பேஜில் எப்படி ஒரு வீடியோவை நம்ம காண்பிக்க போகிறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ எலமெண்ட்டு இதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா வீடியோ. ஸோ இதுதான் tag, starting tag and ending tag. ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த வீடியோ டேக் போட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து இப்போ ஒரு வீடியோவை வந்து நமக்கு ஒரு வீடியோ வந்து தெரியணும் ஸ்க்ரீனில். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அதுக்கு வந்து இன் அந்த வீடியோவை தெரியறதுக்காண்டி அதுக்கு இன்னொரு எலமெண்ட் இருக்குது. அதுதான் என்னதுன்னா சோர்ஸ் அப்படின்னு ஒரு எலமெண்ட் இருக்குது. சரியா?
இந்த சோர்ஸ் எலமெண்ட் நம்ம எங்கே கொடுக்கணும்னா இந்த வீடியோ டேக்குக்கு நடுவில் தான் கொடுக்கணும் இந்த சோர்ஸ் எலமெண்ட்டை. ஸோ இந்த சோர்ஸ் எலமெண்ட்டுக்குள்ளே எஸ்ஆர்சின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. இந்த ஆட்ரிபியூட்குள்ள நம்ம என்ன கொடுக்கணும்னா நம்மளுடைய வீடியோ வந்து எந்த ஃபைலில் இருக்குது, இல்லைன்னா எந்த லொக்கேஷனில் இருக்குது, அந்த லொக்கேஷனுடைய பாத்தை வந்து இங்கே கொடுக்கணும். அந்த லிங்க்கோ அந்த பாத்தையும் நம்ம இங்கே கொடுக்கணும் இந்த எஸ்ஆர்சி ஆட்ரிபியூட்டில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த ஃபோல்டருக்குள்ளேயே நான் இங்கே ஒரு வீடியோ வச்சுருக்கேன், கம்ப்யூட்டர் வாத்தியார் அப்படின்னு ஒரு வீடியோ வச்சுருக்கேன். சரியா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், என் ஃபோல்டருக்குள்ளே இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு டாட் வச்சு ஒரு ஸ்லாஷ் போட்டேன்னா இங்கே என்னுடைய ஃபோல்டருக்குள்ளே இருக்கிற எல்லாமே டிஸ்பிளே ஆகும். இதில் இந்த இருக்குது கம்ப்யூட்டர் வாத்தியார் ஆப் டாட் எம்பி ஃபோர்னு ஒரு வீடியோ இருக்குது. இதை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு நான் இங்கே ப்ரௌசரில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வீடியோ வந்துட்டு. ஆனால் பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கா? இல்லை எனக்கு சைஸை கம்மி பண்ணணும் அப்படின்னா அந்த சைஸை கம்மி பண்ணுறதுக்கு நம்ம எங்கே கொடுப்போம்னா இந்த வீடியோ ஆட்ரிபியூட் இருக்கா, சாரி இந்த வீடியோ டேக்கு எலமெண்ட்டு, இதில் வந்து வித்துன்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறேன். அதே மாதிரி ஹைட்டுன்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. இது வந்து ஹைட்டை கண்ட்ரோல் பண்ணும், வீடியோடைய ஹைட்டை கண்ட்ரோல் பண்ணும். வித்து வந்து இந்த வீடியோடைய வித்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நான் டூ ஃபிஃப்டின்னு கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நான் சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பேஜில் போய் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், வீடியோ வந்துட்டா. சரி, நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். எனக்கு கிளிக் பண்ணால் ப்ளே ஆக மாட்டேங்குது. பாருங்கள், எனக்கு கிளிக் பண்ணால் ப்ளே ஆக மாட்டேங்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அதுக்கு இன்னொரு ஆட்ரிபியூட் இருக்குது. அது என்னதுன்னா கண்ட்ரோல்ஸ். ஸோ அந்த ஆட்ரிபியூட் நம்ம எங்கே கொடுக்கணும்னா இந்த வீடியோ டேக்குள்ளே தான் கொடுக்கணும். ஸோ நான் இங்கே வந்து என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல்ஸ். ஸோ இங்கே ஒரு ஆட்ரிபியூட் இருக்கா, இந்த ஆட்ரிபியூட்டை கொடுத்துட்டு இப்போ நான் சேவ் பண்ணேன்னா இப்போ இங்கே பாருங்கள் ஸ்க்ரீனில் ப்ளே ஐக்கான் வந்துட்டு, வேறு சவுண்ட் ஐக்கான் வந்துட்டு, வேறு ஜூமிங்கு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்லாம் வந்துட்டா. ஸோ நம்ம கண்ட்ரோல் கொடுக்கலனா இந்த ஆப்ஷன்லாம் நமக்கு வராது ஸ்க்ரீனில். ஸோ கண்ட்ரோல் கொடுத்தாலும் இந்த ஆப்ஷன்லாம் ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ அந்த கண்ட்ரோல் ஆட்ரிபியூட்டோட வேலை இதுதான். சரியா? சரி, இப்போ நான் இதை ப்ளே பண்ணால் ப்ளே ஆகும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த கம்ப்யூட்டர் ஆகிட்டுருக்கு,
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இப்போ இதில் கொஞ்சம் வீடியோ பெருசாக இந்த இந்த மாதிரி நமக்கு வீடியோ ப்ளே ஆகும்.
கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கு கீழே பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஸ்.
ஓகேவா? ம் இப்போ இந்த சோர்ஸ் அப்படிங்கிறது எலமெண்ட்டுக்குள்ளே நம்ம எஸ்ஆர்சி ஆட்ரிபியூட்டோட வேலை என்னது, நம்ம வீடியோ எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துடைய பாத்தை வந்து நமக்கு கரெக்டாக கொடுத்தா தான் நமக்கு வீடியோ ஸ்க்ரீனில் தெரியும். ஓகேவா? சரி, அடுத்து இதுக்குள்ளே இன்னொரு ஆட்ரிபியூட் இருக்குது. அது என்ன ஆட்ரிபியூட்னா அதுக்கு பேர் வந்து டைப்பு.
ஓகேவா? ஸோ இந்த டைப் ஆட்ரிபியூட்டோட வே வேலை என்னதுன்னா, நம்ம வீடியோ வந்து என்ன ஃபார்மேட்டு, ஏன்னா எம்பி ஃபோரா, வேறு என்னது வெப்எம், வேறு ஓஜிஜி, இந்த மாதிரி ஒரு மூன்று வகையான ஃபார்மேட்டு தான் என்ன ப்ரௌசரில் சப்போர்ட் ஆகும். ஸோ நம்ம இது வந்து எம்பி ஃபோர். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், வீடியோ ஸ்லாஷ் எம்பி ஃபோர் இப்படின்னு கொடுக்கணும். சரியா? ஸோ மொத்தம் எத்தனை வகையான ஃபார்மேட்லாம் சப்போர்ட் ஆகும்? மூணு வகையான ஃபார்மேட். அதில் ஒன்று எம்பி ஃபோரு, இன்னொன்று வந்து என்னது வெப் எம், இன்னொன்று வந்து ஓஜிஜி. ஸோ இந்த மூணு வகையான ஃபார்மேட்டு தான் வீடியோ ஃபார்மேட்டு தான் நம்ம ப்ரௌசரில் சப்போர்ட் ஆகும். ஸோ நம்ம பண்ணுறது எம்பி ஃபோர், அதனால் type equal to video slash M P ஃபோர்னு கொடுக்குறோம். ஸோ ஓகேவா? ஸோ இப்போ சேவ் பண்ணிவிட்டு நம்ம இங்கே பார்த்தாலும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ எப்பவும் போல தான் இங்கே வீடியோ தெரியும். நம்ம ப்ளே பண்ணால் வீடியோ ப்ளே ஆகும். சவுண்டை கண்ட்ரோல் பண்ணோம்னா ஆடியோ நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் வீடியோ எலமெண்ட்டை யூஸ் பண்ணி நம்மளுடைய வெப்பேஜில் ஒரு வீடியோவை கொண்டு வர முடியும். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ நல்லா மறக்காமல் நல்லா பார்த்துக்கோங்க. முக்கியமாக ஆப்பில் நல்லா நோட்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த நோட்ஸை கண்டிப்பாக பாருங்கள். அதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு மூணு கொஷின்ஸ் வரும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you thank you so much.